Hi உறவுகளே, இந்த கதையின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையின் ஆசிரியர் நான் உங்கள் ஜன்னத். அடுத்த நாள் கார்த்திக்கும் பிரியாவும் எழுந்து நைட்டு நடந்த விஷயத்தை அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். என்ன கார்த்திக், என்ன ஆஃபீஸ் போகாம உட்கார்ந்திருக்கீங்க, ஆஃபீஸ் கிளம்பலையா என்று பிரியா கேட்கவும், இல்லை பிரியா, நான் மூன்று நாளைக்கு லீவு சொல்லிட்டேன், நம்ம ஹனிமூன் போக போறோம் இல்லை என்று அவன் சொல்லவும், என்னங்க நைட்டு தான் முடிவெடுத்தீங்க, அதுக்குள்ளாட்டியும் ஹனிமூன் போகிறோன்னு இப்போவே சொல்கிறீங்க, அதுக்குள்ளாட்டி எல்லா அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா என்று பிரியா கேட்கவும், அரேஞ்ச் எல்லாம் பண்ணிக்கலாம், நீ இப்படி வந்து உட்காரு என்று சொல்லி அவளை தன் அருகில் அமர வைத்து கொண்டு பிரியாவிடம் பேசினான். பிரியா, ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி நம்ம இந்த விஷயத்த சொல்லலாம், அதுக்கப்புறமா மற்ற விஷயமெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சரியா என்று அவன் சொல்லவும், சரிங்க, நானும் ஊருக்கு போனதுக்கும் போனதும் அத்தை மாமா கிட்ட பேசவே இல்லை, ஃபோனை போடுங்க பேசலாம் என்று பிரியா சொல்லவும், கார்த்திக் உடனே அப்பாவுக்கு ஃபோன் செய்தான். அங்கு சுந்தரேசன் ஃபோன் அடிக்கவுமே ஃபோனை எடுத்து, கார்த்திக் என்னடா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க, ஆஃபீஸ் கிளம்பலையா என்று அப்பா கேட்கவும், இல்லைப்பா ஆஃபீஸ் போகலப்பா, வீட்டில் தான் இருக்கேன், உங்ககிட்ட பேசணும், ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு தான் கால் பண்ணேன் என்று சொல்லவும், என்னிடம் முக்கியமான விஷயமா, என்னடா சொல்லு. ஆமாம், பிரியா ஆஃபீஸ் போச்சா இல்லை பிரியாவும் வீட்டில் தான் இருக்குதா என்று கேட்கவும், உங்கள் மருமகளும் வீட்டில் தான் என் பக்கத்தில் தான் அப்பா உட்கார்ந்துருக்கா என்று கார்த்திக் சொல்லவும், என்னடா முக்கியமான விஷயம் என்று அப்பா கேட்கவும், அப்பா அம்மா இல்லையா பக்கத்தில் என்று அவன் கேட்டான். உங்க அம்மாவும் பக்கத்தில் தாண்டா நீ பேசுவதை கேட்டுட்டு தான் இருக்கா சொல்லு என்று சுந்தரேசன் சொல்லவும், உடனே ஏங்க சிடு சிடுன்னு பேசிட்டு இருக்கீங்க தம்பி, அம்மா பக்கத்தில் தான்பா உட்காந்துருக்கேன், உங்கள் அப்பா நீ ஆஃபீஸ் போகலன்னு சொல்லவுமே என்னமோ ஏதோன்னு பயந்துட்டாரு, அதான் அப்படி பேசுகிறாரு, நீ சொல்லுப்பா என்ன விஷயம், என்னப்பா ஆஃபீஸ் போகலை, பிரியா மருமக நல்லா இருக்குதா என்று கனகவள்ளி கேட்கவும், அத்தை நான் பிரியா பேசுகிறேன், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஊருக்கு போனதுக்கு அப்புறமா எங்கள் ரெண்டு பேருக்கும் உங்களை பற்றி தான் கவலை, நீங்கள் பக்கத்தில் இருந்துட்டு எங்களை விட்டுட்டு போகவுமே எங்களுக்கு ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு தெரியுமா என்று பிரியா கேட்கவும், சாரிடாமா நாங்கள் சீக்கிரமாக வந்துடுறோம், நீ கவலைப்படாத என்று கனகவள்ளி சொல்லவும், நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க, இந்த உங்க பையன் பேசுறாராம் என்று சொல்லவும், என்னடா என்ன கார்த்திக் முக்கியமான விஷயம் சொல்லு என்று சொல்லவும், அம்மா நீங்களும் ஊருக்கு வர்றதுக்கு எப்படி ஒரு ஒன் வீக் ஆகும், அங்கே உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறதுக்கு எங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, அதனால தான் பிரியாவை எங்கேயாச்சும் கூட்டிக்கிட்டு ஹனிமூன் போகலான்னு இருக்கேன், அது உங்ககிட்ட சொல்லணும் இல்லைங்களா, அதுக்கு தான் கால் பண்ணேன், நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க என்று கார்த்திக் கேட்கவும், உடனே கனகவள்ளியும் சுந்தரேசனும் ஒன்றாக சேர்ந்து, டேய் இதில் நாங்கள் என்னடா சொல்கிறதுக்கு, நாங்களே சொல்லணும் தான் இருந்தோம், சுத்தமாக மறந்துட்டோம், நீ யோசிச்சு நல்ல முடிவு எடுத்தியே சந்தோஷம், ரெண்டு பேரும் நல்லா போய் சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நாங்களும் அதுக்குள்ளாட்டி ஊருக்கு வந்துடுவோம், எங்களுக்கு நீங்கள் எங்கேயும் போகாமல் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும் என்று சுந்தரேசனும் கனகவள்ளியும் சொல்லவும், நானும் அதுதான் பிளான் பண்ணேன், அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டு வரட்டுமா என்று அவன் கேட்கவும், தாராளமாக போயிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்து பத்திரமா போயிட்டு நல்லபடியாக வாங்க சரியா என்று சுந்தரேசனும் கனகவள்ளியும் சொல்லவும், உடனே கனகவள்ளி, பிரியமா கார்த்திகை பத்திரமா கூட்டிட்டு போங்க, நீயும் பார்த்து பத்திரமா போமா, எந்த ஊருக்கு போறீங்க என்று கனகவள்ளி கேட்கவும், அம்மா நாங்கள் ஊட்டிக்கு தாம்மா போகிறோம் என்று கார்த்திக் சொன்னான். ஊட்டிக்கு போறீங்களா, அப்போ சரிப்பா, பார்த்து சூதானமாக ரெண்டு பேரும் இருந்துக்கோங்க, எங்கேயும் ஒருத்தரை விட்டு கொடுக்காமல் இருந்துக்கோங்க சரியா என்று கனகவள்ளி சொல்லவும், சரிம்மா அத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்களும் அங்கே பார்த்து பத்திரமா இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, வெளியில் வேலைக்கெல்லாம் போகும்போது அப்பாவை பார்த்து பத்திரமா போக சொல்லுங்க. உடனே அவன் அப்பாவோட ஆஃபீஸ் வேலை முடிஞ்சதா என்று கேட்கவும், இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் நாங்கள் வருவோம் என்று சுந்தரேசன் சொல்லவும், அப்போ நீங்கள் பார்த்து இருங்க, நாங்கள் கிளம்பையில் உங்களுக்கு கால் பண்ணுறோம் என்று சொல்லிவிட்டு அங்கு சுந்தரேசனும் கனகவள்ளியும் போனை வைத்தார்கள். இங்கே பிரியாவும் கார்த்திக்கும் போனை வைத்த பிறகு, நான் கூட அத்தை மாமாவும் ஏதோ சொல்லுவாங்கன்னு யோசிச்சேங்க, பரவாயில்ல அத்தை மாமாவும் நம்மளுக்கு ஹனிமூன் போறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க என்று பிரியா சொல்லவும், ஏய் நம்ம சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு சந்தோஷம்தான், அவங்க எப்படி அதை வேணான்னு சொல்லுவாங்க, சரி நீ காலை டிஃபன் செய், நான் ஹனிமூன் போறதுக்கு டிக்கெட் புக் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் டிக்கெட் புக் பண்ணுவதற்கு தயாராக இருந்தான். உடனே, ஏங்க நம்ம எதுல போறோம் என்று கேட்கவும், ஏன் நம்ம பஸ்ல இல்லைன்னா ட்ரெயின்ல போகலாமா என்று அவன் சொல்லவும், வேணாங்க நம்ம நம்ம கார்லயே போகலாமே, ஜாலியா இருக்கும் என்று சொல்லவும், உங்களுக்கு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் தூரம் நின்று எங்கேயாச்சும் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிட்டு கூட நம்ம அப்புறமா கூட போய்க்கலாம், ப்ளீஸ் நம்ம கார்லேயே போகலாமே என்று அவள் சொல்லவும், கார்த்திக்கும் சரி என்று ஒத்துக்கொண்டான். இருவரும் காரில் செல்வதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் எடுத்து வைப்பதற்கு அவர்கள் தயாரானார்கள். இங்கு சந்தோஷ் காலை டைனிங் டேபிள் வரவுமே, அம்மா அம்மா என்று ஏலம் விட்டான். எப்ப பாரு இந்த பயலுக்கு அம்மா அம்மா என்று ஏலம் விடுறதே வேலையா போச்சு. ஏண்டா நான் கிச்சனுக்குள்ள தானடா நிக்கிறேன், ஏண்டா என்னை ஏலம் விட்டுட்டு இருக்க? காலங்காத்தால யாராச்சும் ஏலம் தான் விடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவைன்னு சொல்லி வந்து வாங்க போறாங்கடா என்னைய. அம்மான்னு ஒரு வாட்டி கூட அமைதியா கூப்பிட மாட்டியா என்று அலமேலு சொல்லவும், அம்மா என்று சொன்னா இரு இருடா என்று அலமேலு சொல்லவும், என்னன்னு தெரியல, அதை மூணு வாட்டி கூப்பிடணும் போல எனக்கு தோணுது என்று சந்தோஷ் சொல்லவும், இருக்கும்டா உனக்கு ஏலம் விடுற மாதிரி என்று அவள் சொல்லிக்கொண்டே கிச்சனுக்கு சென்றாள். என்ன அலமேலு, என்ன காலையிலே பையன்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க என்று சொல்லவும், வாங்க வக்காலத்துக்காரரே, உங்க பையனை நான் வம்பிழுக்கிறேனா? உங்க பையன் தான் என்ன வம்பிழுத்துட்டு இருக்கான். ஒரு வாட்டி அம்மானு கூப்பிட வேண்டியது தானே, என்னமோ ஏலம் விடுற மாதிரி அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறான். நான் இங்க தானங்க இருக்கேன், நான் எங்கெங்க போக போறேன் என்று அலமேலு கேட்கவும், விடு, நம்ம புள்ள ஏதோ ஆசையா அம்மான்னு கூப்பிடுறான், அதை அத்தனை வாட்டி கூப்பிடுறான். டேய் இனிமேல் அம்மாவை அப்படியெல்லாம் கூப்பிடாத என்று சந்தோஷின் அப்பா சொல்லவும், சரிப்பா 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 என்று அவன் சொல்லவும், என்னடா உங்க அம்மாவை கலாய்க்கிறது பத்தாதுன்னு நீ இப்ப என்ன கலாய்க்கிறியா என்று சந்தோஷ் அப்பா கேட்கவும், இல்லப்பா சும்மா காமெடி பண்ணேன் என்றான். அம்மா அப்பாவுக்கு காப்பி கொடுங்கம்மா என்று சந்தோஷ் சொல்லவும், இருவருக்கும் காப்பி கொண்டு வந்து எடுத்து வந்து கொண்டு அந்த காப்பியை இருவரிடம் கொடுக்கவும் அவர்கள் குடித்துவிட்டு அப்படியே அமர்ந்தார்கள். அப்பொழுது அலமேலு தான் ஆரம்பித்தார். சந்தோஷ், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு இருந்தேன். நீ காயத்ரி கிட்ட பேசிட்டியாப்பா? அவங்க வீட்டில் காயத்ரி காதலுக்கு அவங்க ஓகே சொல்லிட்டாங்களா? அவங்க அம்மா அப்பா வந்து பேசணுமே, வருவாங்களா என்று கேட்கவும், அம்மா நான் நைட்டே காயத்ரி கிட்ட பேசிட்டேம்மா, அவங்க வீட்டில் எல்லோருக்குமே ஓகே. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல காயத்ரியோட அம்மாவும் அப்பாவும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மற்ற விஷயத்தை பேசி முடிக்கலான்னு சொல்லியிருக்காங்கம்மா. நைட்டு தான் காயத்ரி என்கிட்ட சொன்னாங்க என்று சந்தோஷ் சொல்லவும், நான் சொல்லலைங்க, நம்ம பையன் அதுல எல்லாம் உஷாராக தான் இருப்பான்னு, அதெல்லாம் கேட்டு இருப்பான்னு, பாத்தீங்களா அதே மாதிரி நடந்துருச்சு என்று சொல்லவும், ஆமாடி உன்னுடைய கணிப்பு என்னைக்குமே தப்பாகாது என்று சந்தோஷின் அப்பா சொல்லி இப்படியே இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அலமேலு, என்னங்க கீர்த்தியை எவ்வளோ நேரமா காணுமே, நல்லா தூங்கிட்டு இருக்காளா என்று கேட்கவும், தெரியல, நீ போய் அறையில பாரு என்று சொல்லவும், அறைக்கு சென்று பார்த்தபோது நல்ல பெட்ஷீட்டை இழுத்து மூடிக்கொண்டு கீர்த்தி தூங்கிக் கொண்டிருந்தாள். நல்லா தூங்கிட்டு இருக்கா, நைட்டு எதுவுமே எதுவும் அவ முழிச்சிருப்பாளோ, இவ்வளோ நேரம் தூங்குகிறாளே, இல்லாட்டினா இவ்வளோ நேரம் எல்லாம் தூங்க மாட்டாளே என்று சொல்லவும், நைட்டு உன் பொண்ணு முழித்திருக்க மாட்டா, நல்லா ஃபோனில் பேசிட்டு இருந்திருப்பா, அதனால தான் உன் பொண்ணு இவ்வளோ நேரம் தூங்குறா என்று சந்தோஷ் சொல்லவும், டேய் நீ என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல என்று அலமேலு கேட்கவும், உன் பொண்ணு நைட்டு ஃபுல்லாக விஷால் கூட பேசியிருந்திருப்பா, அதனால தான் மேடம் இப்போ பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்காங்க என்று சொல்லவும், சரி சரி, அவ விஷால் கிட்ட தானே பேசினா, வேற யாருக்கிட்டையும் பேசலையே, கட்டிக்க போற மாப்பிள்ளை கிட்ட பேசியிருக்கா, அது ஏன் நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கணும், சரி விடுடா என்று அலமேலு சொல்லவும், பாத்தியா அப்பா உன் பொண்டாட்டி எப்படியெல்லாம் பேசுதென்று. அம்மா நீ ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறம்மா போமா என்று அவன் சொல்லிவிட்டு, சரிப்பா வாங்கப்பா போகலாம் என்று சந்தோஷ் சொல்லவும், டேய் எங்கடா அப்பாவை கூட்டிட்டு போற என்று கேட்கவும், காலையில உருப்படாத காப்பியை கொடுத்துட்டீங்க குடிச்சிட்டேன், அதான் இப்படி ஜாக்கிங் போகலான்னா அப்பாவை கூட்டிட்டு போறேன், அப்புறமா போகலாமா என்று கேட்கவும் சரி என்று இருவரும் அப்படியே அவர்களுடைய தோட்டத்தை சுற்றி வந்தார்கள். இங்கு கீர்த்தி எழுந்து மணியை பார்க்கும்போது மணி எட்டு முப்பதாக இருக்கவும், இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனா, யாருமே வந்து நம்மளை எழுப்பவில்லையா, அம்மா என்னை அப்பவே எழுப்பி விட்டு இருக்கலாம் இருப்பாங்களே, ஏன் அம்மா வந்து என்னை எழுப்பவே இல்லை என்று யோசித்து கொண்டு அவள் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு முகத்தை அனைத்தையும் கழுவி விட்டு ஹாலுக்கு வந்தாள். அம்மா அம்மா என்று அவள் கூப்பிட்டு கொண்டே வரவும், அச்சச்சோ இந்த பசங்களுக்கு என்ன என்னை ஏல விடுவது வேலையா போச்சு, இப்பதான் ஒருத்தனை காலையில அம்மா அம்மான்னு ஏலம் விட்டான், அவனை தான் இப்ப நான் கண்டிச்சேன், இன்னொன்னு நான் பெத்தது பெத்தது பாரு என்னை வித்து கொண்டே வருகிறது, என்னடி ஏன் இப்படி ஏலம் விட்டுக்கிட்டே வர்ற என்று அலமேலு கேட்கவும், ஏம்மா என்னை எழுப்பல, மணி எட்டு முப்பதாச்சு, நீங்க எழுப்பிட்டு வந்திருக்கலாம் இல்ல என்னைய என்று கேட்கவும், ஏன் மேடம் எதுவும் ஆபீஸ்ல வேலை வெட்டி முடிக்க போறீங்களா என்று கேட்கவும், வேலை வெட்டி முடிச்சாதான் சீக்கிரமா எந்திரிக்கணுமா, ஏ எனக்கு தூங்குனேன்னா அப்படியே பழகிடுவேம்மா, அப்புறமா அடுத்த நாளும் அதே டயத்துக்கு தான்மா எந்திரிப்பேன், அதனால தான் என்னை சீக்கிரமா எழுப்பி விடுங்கன்னு சொல்றேன் என்று கீர்த்தி சொல்லவும், சரி சரி இனிமேல் நான் எழுப்பி விடுறேன், நீ முகத்தை கழுவிட்டு வந்துட்டியா என்று அம்மா கேட்கவும், வந்துட்டேம்மா காப்பி கொடுங்க என்று அவள் கேட்கவும், காப்பியை கொண்டு வந்து மகளிடம் கொடுத்துவிட்டு, டிஃபன் சாப்பிட வேண்டிய நேரத்துல ஒரு வயசு புள்ள காப்பி குடிக்கிற, என்ன உனக்கு இவ்வளோ நேரம் தூக்கன்னு தெரியல, ஆமா உன்கிட்ட ஒன்று கேட்கவா என்று அலமேலு கேட்கவும், என்னம்மா என்ன கேட்க போறீங்க என்று அவள் கேட்க, ஆமா நைட்டு விஷால் தம்பி உனக்கு ஃபோன் பண்ணுச்சா என்று கேட்கவும், ஏம்மா ஏன் இவ்வளோ பெருசா கேட்குறீங்க, ஓப்பனாவே கேளுங்க, விஷால் ஃபோன் பண்ணாரு என்று. ஆமா ஃபோன் பண்ணாரு, நானும் அவரை நைட் ரொம்ப நேரமாக பேசிட்டு தான் இருந்தோம், ஏம்மா தப்பா என்று கேட்கவும், சேச்சே தப்பெல்லாம் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன் என்று அவள் சொல்லிவிட்டு கிச்சனுக்கு சென்றார். இங்கு ஜாக்கிங் சென்று விட்டு வந்த சந்தோஷ் சந்தோஷ் அப்பாவும், என்னடி கீர்த்தி இப்பதான் உனக்கு பொழுது விடியுதா என்று கேட்கவும், அண்ணா தூங்கிட்டேனா, அப்பாவும் அம்மாவும் எழுப்பவே இல்லை என்று அவள் தூக்க கலக்கத்தில் சொல்லவும், அது சரி வயசு பொண்ணு இவ்வளோ நேரமா தூங்குறது என்று அப்பா கேட்கவும், சாரிப்பா பேசிட்டே இருந்தேனா விஷால் கிட்ட, டைம் போனதே தெரியலப்பா, நல்லா தூங்கிட்டேன், சாரி, இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் என்று சொல்லவும், சாரி எல்லாம் எதுக்குமா, உன்னை பற்றி விஷாலும் விஷாலை பற்றி நீயும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃபுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதனால ஒருத்தவங்க ஒருத்தவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அன்டைம் எல்லாம் பேசக்கூடாது, நேரமாக பேசிட்டு நேரமாக வச்சு தூங்கிடுங்க சரியா என்று அப்பா சொல்லவும், சரிப்பா என்று சொல்லிவிட்டு, சரி நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அம்மா, நீங்க டிஃபன் செஞ்சு வைங்க என்று சொல்லவும், சரி என்று கீர்த்தி, சந்தோஷ், சந்தோஷ் அப்பா என்று அவரவர்கள் அறைக்கு சென்று குளிப்பதற்கு சென்று விட்டார்கள். இங்கு காயத்ரி எழுந்து அவளுடைய வேலை அனைத்தையுமே முடித்துவிட்டு அவள் சைட்டுக்கு கிளம்புவதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். அப்போ சந்தோஷ் அவளுக்கு போன் செய்து, காயத்ரி இன்னைக்கு நம்ம வேற ஒரு சைட்டுக்கு ஒன்று போகணும், நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு நீங்கள் நேராக போயிருங்க, நான் உங்களை பிக்கப் பண்ணிட்டு வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான் நீங்கள் சீக்கிரமாக ஒரு கேப் புக் பண்ணி போயிடுறீங்களா என்று சந்தோஷ் கேட்கவும், ஓகே சந்தோஷ், நான் கேப் புக் பண்ணிட்டு நான் போய்க்கிறேன், எனக்கு அந்த லொக்கேஷன் மட்டும் சென்ட் பண்ணுங்க என்று அவள் சொல்லவும், அவளுக்கு லொக்கேஷன் மட்டும் சந்தோஷ் சென்ட் பண்ணிவிட்டான். காயத்ரி எது எதுவும் நான் வந்து பிக்கப் பண்ணிக்கல பண்ணிட்டு போகலேன்னு வருத்தம் எதுவும் இல்லையே என்று சொ சொல்லவும், சேச்சே இதுல என்ன வருத்தம் இருக்கு சந்தோஷ், பரவாயில்ல இருக்கட்டும் என்று காயத்ரி சொல்லிவிட்டு அந்த லொக்கேஷன் வரவும் அந்த லொக்கேஷனுக்கு கேப் புக் பண்ணி செய்து அவள் அந்த சைட்டுக்கு சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது காயத்ரிக்கு போன் வந்தது. அந் அது காயத்ரியின் அம்மாவாக இருக்கவும், காயத்ரி எங்கம்மா இருக்க என்று அம்மா கேட்கவும், அம்மா நான் ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன் அம்மா, என்னம்மா இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா, அப்பா நல்லா இருக்காரா என்று கார்த்திக் கேட்க காயத்ரி கேட்கவும், நாங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காருமா, நீ வந்து தான் ஒரு பெரிய டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகலாம் என்று பார்க்கிறேன், என்னால ஒத்தால சமாளிக்க முடியலம்மா என்று சொல்லவும், என்னம்மா இப்படி சொல்றீங்க என்று காயத்ரி கேட்கவும், இல்லம்மா எனக்கும் உடம்பு முடியலம்மா, அதனாலதான் உன்னை கூப்பிடுறேன், நீ வரியாமா என்று காயத்ரி கேட்கவும் காயத்ரியை கேட்கவும் அவள் சிறிது நேரம் யோசித்து, அம்மா நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கீங்களா, ஏன்னா இது ஒரு முக்கியமான வேலைம்மா, நான் பார்த்துட்டு சந்தோஷ் கிட்ட சொல்லிட்டு நான் அப்படியே ஊருக்கு வந்துறேன் என்று சொல்லவும், சரிம்மா நீ அப்ப பார்த்து பத்திரமா வா, நான் வச்சிடுறேன், எதுவும் நீ டென்ஷன் ஆகாம வேலையை செய், அப்பாவுக்கு எப்பவுமே வர மாதிரி தான் இப்பவும் இருக்கு, அதனால நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத சரியா என்று அம்மா மகளுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு போனை வைத்தாள். இங்கு அம்மா போன் செய்து வைத்த பிறகு காயத்ரிக்கும் அம்மா அப்பாவை நினைப்பாகவே இருந்தது. அவளுக்கு இங்கே அவன் சொன்னது போலவே அந்த சைட்டுக்கு காயத்ரி சென்று விட்டாள். சந்தோஷ் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் அந்த சைட்டுக்கு வந்து விட்டான். இருவரும் சேர்ந்து அந்த சைட்டில் உள்ள வேலைகளை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உணவு இடைவெளியின் போது காயத்ரி அமைதியாக எதையோ யோசித்துக் கொண்டிருப்பது போல சந்தோஷுக்கு தோணவும், உடனே காயத்ரியின் அருகில் வந்து, காயத்ரி, என்ன ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு என்று கேட்கவும், ஒன்னில்ல சந்தோஷ் என்று அவள் மழுப்பினாள். காயத்ரி, நீ நார்மலா இருக்கிறத விட இன்னைக்கு ஒரு மாதிரியா தான் இருக்க, என்ன விஷயம் என்பதை சொல்லேன் என்று சந்தோஷ் கேட்கவும், ஒன்றும் இல்லை சந்தோஷ், உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் வீட்டில இருந்து கிளம்பி வரும்போது அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் நல்லா இல்லையா, அவங்களுக்கு உடம்பு முடியாதனால தனியால் அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியலையா, அதான் ஒரு ரெண்டு நாளைக்கு நீ வரியான அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. அதான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன் என்று சொல்லவும், சரி காயத்ரி, இதுக்கு யோசிக்கிறதுக்கு என்ன, நீ கிளம்பிய மாமாவை பார்க்க வேண்டியது தானே என்று சொல்லவும், இல்லை உங்களை இந்த சைட்டில் தனியாக விட்டுட்டு நான் எப்படி போக முடியும், உங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியாது இல்லைங்களா, நான் உங்கள் பக்கத்தில் இருந்தால் எல்லாத்தையுமே ஈக்குவலாக பண்ணி பண்ணுவேன், அதான் என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை சந்தோஷ் என்று காயத்ரி சொல்லவும், இங்கே பாரு காயத்ரி, சைட்டெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், நீ ஃபஸ்ட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டிய வேலையை பாரு என்று சந்தோஷ் சொல்லவும், thank you Santhosh என்று சொல்லவும், காயத்ரி ஃபஸ்ட்டு நம்ம மாமாவை தான் முக்கியம், நீ ஒன்று பண்ணு, இங்கிருந்து போனால் உனக்கு எப்படியும் டைம் ஆகும், நான் உங்கள் ஊர் பக்கத்தில் எனக்கு சின்னதாக ஒரு வேலை இருக்குது, உன்னை நான் அங்கே ட்ராப் பண்ணிடுறேன், ட்ராப் பண்ணிவிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு நானும் வந்துடுறேன். சப்போஸ் எனக்கு அங்கே வேலை இருந்தால் மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஸ்டே பண் பண்ண பண்ண தான் செய்வேன். அப்போ நீயும் மாமாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, போயிட்டு வந்ததுக்கப்புறமா நான் உன்னை பிக்கப் பண்ணிவிட்டு நான் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடுறேன், சரியா என்று அவன் கேட்கவும், அவள் சிறிது நேரம் யோசித்து சரி என்று சொன்னாள். சரி அப்போ நீ ஹாஸ்டல் போயிட்டு ரெடியாகிரு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று சொல்லவும், அவளும் சரி என்று சொல்லிவிட்டு அவள் இன்னொரு கேப் புக் செய்து ஹாஸ்டலுக்கு சென்றாள். இங்கு சந்தோஷ் வீட்டுக்கு வந்த பிறகு அவன் ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு கிளம்புவதற்கு தயாரானான். அவனுக்கு தேவையான ஒரு உடையும் அவன் பேக்கில் எடுத்து வைத்து கொண்டு, அம்மா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஊரில் சைட்டை பற்றி விசாரிக்கணும், அங்கே என் ஃப்ரெண்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவனை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா, முடிஞ்சா நான் நைட்டுக்கு ஊருக்கு வந்துடுவேன், அப்படி இல்லாட்டினா நான் அங்கேயே தங்கி விடுவேன்மா, சரியா என்று அலமேலிடம் சொல்லவும், சரிப்பா பார்த்து பத்திரமா போ என்று அம்மா சொல்லவும், அம்மா இன்னொரு விஷயம், காயத்ரி என் கூட தான் வர்றாங்க, அவங்க ஊரும் நான் போகிற ஊர் பக்கத்தில் தான் இருக்கு, அவங்க அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அவங்க அம்மா காலையில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அதான் அவங்கள தனியாக போக வேணான்னு சொல்லிட்டு நான் காரில் கொண்டு போய் அவங்கள ஊரில் விட்டுட்டு அப்படியே நான் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு வந்து விடுவேன் என்று சந்தோஷ் சொல்லவும், சரிப்பா ரெண்டு பேரும் பார்த்து சூதனமாக போங்க, போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று சொல்லி அம்மா தன் மகனை வழி அனுப்பி வைத்தாள். இங்கு சந்தோஷ் அவனுடைய காரை எடுத்துக்கொண்டு ஹாஸ்டல் சென்று காயத்ரியை பிக்கப் செய்து கொண்டு அவன் அவனுடைய ஊரில் ஊரில் காயத்ரியை விட்டுவிட்டு அவனுடைய வேலையை பார்ப்பதற்கு சென்று விட்டான். இங்கு பிரகாசமானவும் மாலை ஒரு ஐந்து மணி இருக்கும். இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது, என்னங்க, இன்னும் ரெண்டு மாசம்தான் இருக்கு எனக்கு வளகாப்பு பண்றதுக்கு, சர்சக்கா சொன்னாங்க. அப்ப நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே வருவாங்களா என்று அனு கேட்கவும், ஆமா நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து தானே உனக்கு வளகாப்பு பண்ணுவாங்க என்று பிரகாஷ் சொல்லவும் அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது. என்னானோ என்ன ஏதோ யோசனையே இருக்க என்று கேட்கவும், இல்ல கை நிறைய வளையலெல்லாம் போட்டு இருக்கிறத நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு என்று அவள் சொல்லவும், இந்த ஹாப்பி எல்லாம் பண்ற பார்க்கறதுக்கு நான் நான் இருக்கேன், கண்டிப்பா நம்ம ஏழு மாசத்துல உனக்கு வளகாப்பு பண்ணிடலாம். இப்போ உனக்கு அஞ்சு முடிஞ்சு ஆறாக போகுது, இன்னும் ஒரு மாசம் தானே, அதுக்குள்ளாட்டியும் அதுக்கான வேலையை நம்ம பார்க்கலாம் என்று பிரகாஷ் சொல்லவும், நானும் அதை தான் தம்பி சொன்னேன், பாப்பாவுக்கு எப்போ வளகாப்பு பண்ணணும்னு ஒரே ஞாபகமா இருக்கு போல, அதுதான் மாத்தி மாத்தி நம்ம ரெண்டு பேரையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு என்று சொல்லவும், என்ன சரசக்கா என்னை கிண்டல் பண்றீங்க என்று அனு கேட்கவும், கிண்டல் இல்லடா, எல்லா பொண்ணுக்குமே இருக்கிற ஒரு ஆசை தான் உனக்கு இருக்குது என்று சரசு சொல்லவும், இப்படியே இவர்கள் மூவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அன்று இரவு வந்தது. மூவரும் இரவு உணவை சாப்பிட்டு விட்டு பிரகாஷும் அனுவும் அறைக்கு சென்றார்கள். அனு, இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லா வேலையும் ஸ்மூத்தா முடிஞ்சுச்சு தெரியுமா என்று சொல்லவும், அப்படியா என்னங்க என்று அவள் கேட்கவும், நேற்று காயத்ரி வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு அங்க இருக்கிற ஸ்டாஃபுங்களுக்கு வேலையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப நியூவா ஜாயின் பண்ண அந்த பார்வதி கூட சூப்பரா வேலை செய்யறாங்க. கேட்டா காயத்ரி மேடம் தான் எனக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன் சார், எனக்கு இந்த வேலை ஈஸியா தான் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ரேவதி காயத்ரி மாதிரியே எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்றாங்க, அவங்கள தான் இப்ப நான் என்னுடைய பர்சனல் செக்ரட்டரியா நான் போட்டிருக்கேன் தெரியுமா என்று சொல்லவும், அப்படியா, நீங்க கூட ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேங்க, இப்பதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கு. அப்ப நான் டெலிவரி ஆகி வர வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா நம்ம ஆபீஸ்ல ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க என்று அவள் கேட்கவும், ஆமானு, நான் கூட எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா பரவாயில்ல, நீ இன்டர்வியூ எடுத்த ரெண்டு பேருமே நல்லா ஒர்க் பண்றாங்க என்று அவன் சொல்லிக்கொண்டு அப்படியே அணுவிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஏங்க எப்பங்க நம்மளுக்கு பாப்பா பிறக்கும் என்று அவள் கேட்கவும், இன்னும் மூணு மாசம் இருக்கு, மூணு மாசத்துல நம்ம பாப்பா பிறந்து விடும் என்று அவன் சொல்லவும், எனது மூணு மாசமா, இன்னும் நாலு மாசம் இருக்கு என்று அவள் சொன்னாள். ஆமாங்க, இந்த நாலு மாசத்தை நான் எப்படியெல்லாம் போக்க போறேன்னு தெரியல. சரி, இந்த ஆறு மாசம் போன மாதிரி அந்த நாலு மாசமும் போயிடும் என்று அவர்கள் அவர்களுடைய குழந்தையை நினைத்து மிகவும் சந்தோஷமாக பேசி பேசிக்கொண்டு விட்டு சரசு கொடுத்த பாலை குடித்துவிட்டு இருவரும் உறங்குவதற்கு தயாரானார்கள். அப்பொழுது அனு, ரொம்ப நாளாச்சு என்று அவன் சொல்லவும், என்ன ரொம்ப நாளாச்சு என்று அனு கேட்கவும், இல்ல இப்ப நம்ம ரொமான்ஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு என்று சொல்லவும், எனக்கு இப்போ இருக்கிற உடம்புக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, உங்களுக்கு ஈடு கொடுத்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது என்று சொல்லவும், நம்ம ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, நார்மலாக குட்டியாக சின்னதாக வேணா பண்ணலாமா என்று அவன் கேட்கவும், அது என்னங்க ரொமான்ஸ் குட்டியா சின்னதா என்று அவள் கேட்கவும், நான் பண்றேன், நீ அது குட்டியா சின்னதா பெருசா அப்படிங்கிறத நீயே முடிவு எடுத்துக்கோ என்று சொல்லவும், போங்கங்க என்று அவள் ஒரு அடி அடித்துவிட்டு அவள் உறங்குவதற்கு தயாரானாள். அப்படியே கட்டிலில் படுக்கவும் அவளின் பக்கத்தில் பிரகாஷ் போய் படுத்தான். என்னனோ நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போய் படுத்துட்ட என்று சொல்லவும், இப்ப சாருக்கு ரொமான்டிக் மூடு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறமா நான் ஏதாச்சும் சொன்னா நீங்க கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களே என்று சொல்லவும், இப்ப என்ன பண்றது என்று சொல்லி அப்படியே அவனை வாரி அணைத்து அவள் முத்தமிட்டாள். அந்த முத்தம் அவனுக்கு ஏதோ ஒன்று செய்தது போல இருக்கவும் இவனும் அணுவை அப்படியே கட்டிப்பிடித்து அவளுடைய காமலீலையை சிறிது நேரம் செய்ய ஆரம்பித்தார்கள். பிறகு அவர்களுடைய லீலையை முடித்த பிறகு அவனுடைய முகத்தை கொண்டு அணுவின் முகத்தோடு புதைக்கவும் அவள் அப்படியே அந்த மயக்கத்தில் பிரகாஷை அவளோடு நெஞ்சோடு புதைத்து கொண்டு உறங்கினாள். பிரகாஷ் அப்படியே தன் மனைவியை வாரி அணைத்து கட்டிப்பிடித்து கொண்டு அவனும் அன்று அவனுடைய வேலையை முடித்துவிட்டு அப்படியே இருவரும் உறங்கினார்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நடந்த அவர்களுடைய கூடல் மிகவும் அவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. இங்கு காயத்ரி அவளுடைய ஊருக்கு சென்ற பிறகு தன்னுடைய அப்பாவை கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டல் சென்று அப்பாவை காண்பித்து வீட்டுக்கு வந்த பிறகு அப்பாவிடமும் அம்மாவிடமும் நடந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லி அவள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். இப்ப நீங்க இருக்கிற கண்டிஷன்ல தனியா அப்பாவை நீங்க கூட்டிக்கிட்டு வர முடியாது, அதனால நான் இப்ப ஊருக்கு போகும்போது நீங்க என் கூட வந்துருங்க, அப்பதான் நானும் உங்க கூட ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும் என்று காயத்ரி சொல்லவும், நானும் இதாம்மா சொல்ல நினைச்சேன், அப்ப நம்ம கேப் புக் பண்ணி அப்பாவை கூட்டிக்கிட்டு போயிடலாமா என்று கேட்கவும், இல்லம்மா சந்தோஷ் இங்க வந்திருக்காரு பக்கத்துல, அவருடைய வேலையை அவர் அவர்கிட்ட நான் கேட்கிறேன், அவர் கிளம்பிட்டாரா, அவர் கிளம்பிட்டாருன்னா நம்ம கேப் புக் பண்ணி போகலாம், அப்படி இல்லைன்னா அவரே நம்மளை கூட்டிட்டு போயிடுவாருமா என்று சொல்லவும், அப்படின்னா சரிம்மா நீ தம்பிக்கிட்ட பேசிட்டு சொல்லு, சரி இப்ப சாப்பிட்டு நீ போய் படுமா, வந்ததுலேருந்து உனக்கு அலைச்சல் தான் ரொம்ப அதிகமா இருக்கு என்று அம்மா சொல்லி அவளுக்கு இரவு உணவை கொடுத்து சாப்பிட்டு விட்டு பிறகு அவ அறைக்கு சென்றாள். இங்கு ஹனிமூன் செல்வதற்கு பிரியாவும் கார்த்திக்கும் அவள் சொன்னது போலவே சந்தோஷமாக அவர்கள் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது கார்த்திக், பிரியா நீ சொன்னதுதான் பிரியா கரெக்டு, நம்ம ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ போயிருந்தோம்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக நமக்கு கிடைச்சிருக்காது. நம்ம கார்லேயே போகும்போது நம்ம எங் எங்கே வேணாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம ஒரு இடத்துல காரை பார்க் பண்ணிட்டு நம்ம ஏதாவது ஹோட்டலில் ரூம் எடுத்து கூட நம்ம தங்கிக்கலாம். என் பொண்டாட்டிக்கு எப்படி தான் இப்படி மூளை வேலை செய்தோ தெரியல என்று பிரியாவை அவன் கொஞ்சிக் கொண்டே வரவும், போதும் போதும் ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க, பொண்டாட்டியை கொஞ்சம் கொஞ்சணும்னு நே ரேன்னு சொல்லிட்டு அங்கே கோட்டை விட்டுறாதீங்க. நாங்கள் எப்போவுமே நல்லது தாங்க சொல்லுவோம். நீங்கள் அதை கேட்டு நடந்தாலே நல்லா தான் இருக்கும் என்று அவள் சொல்லவும், அது என்னமோ உண்மைதான் என்று அவன் சொன்னான். ஏங்க கிளம்பும்போது அத்தைக்கு கால் பண்ண சொன்னாங்க, அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணீங்களா என்று கேட்கவும், நான் பண்ணிட்டேன் என்று கார்த்திக் சொல்லவும், அப்போ ஓகே என்று அவர்கள் இருவரும் சந்தோஷமாக ஊட்டிக்கு ஹனிமூன் சென்று கொண்டிருந்தார்கள். சுந்தரேசனும் கனகவள்ளியும் தனது மகனும் மருமகளும் ஹனிமூன் செல்வதை பற்றி அவர்கள் வீட்டில் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, நம்ம அங்கே இல்லாததோட அவங்க ஹனிமூன் போனது எனக்கு என்னமோ சந்தோஷமா தாங்க இருக்கு. எப்படியோ நம்ம அணுவும் சரி நம்ம கார்த்திக்கும் சரி கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா இருக்காங்க. இது தாங்க நம்மளுக்கு வேணும். வேறு ஒரு பெற்றோர்களுக்கு நம் நம்மளும் நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தால் தானே நம்மளுக்கு சந்தோஷம். அதை நம்ம ரெண்டு பேர் பசங்களுமே கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு குறை என்னன்னா, நல்ல விதமாக அணுவுக்கு பிரசவம் மட்டும் பார்த்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இன்னமும் ரொம்ப சந்தோஷமா ஆயிடும். நானும் அணு குழந்தை எப்ப இந்த கையில வாங்க போறேன்னு ஏங்கிட்டு இருக்கேன் என்று அவர்கள் இருவரும் சந்தோஷமாக பேசிவிட்டு இரவு சாப்பிட்டு அணுவை நினைத்தும் கார்த்திக்கை நினைத்தும் அப்படியே பேசிக்கொண்டே இருவரும் உறங்கினார்கள். கார்த்திக்கும் பிரியாவும் ஹனிமூன் நல்லபடியாக காரில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நினைத்து கனகவள்ளியும் சுந்தரேசனும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அணுவின் குழந்தையை எப்பொழுது தன் கையில் வாங்குவேன் என்று கனகவள்ளி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு தனக்கு எப்பொழுது சீமந்தம் செய்வார்கள், தன் கை நிறைய எப்பொழுது வளையல் போடுவேன் என்று சரசுவிடமும் பிரகாஷிடமும் அனு ஆசையாக கே கேட்டுக்கொண்டிருக்கிறாள். இங்கு காயத்ரி அளந்து அழைத்து கொண்டு அவளுடைய ஊரில் அவளை விட்டுவிட்டு சந்தோஷ் அவனுடைய ஆபீஸ் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறான். கீர்த்தி இரவு விஷாலுடன் பேசிவிட்டு காலை லேட்டாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவருமே கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அனைத்து சந்தோஷமும் அவர்களுக்கு எப்பொழுது கிடைக்குமோ கிடைக்குமா? பிரியாவும் கார்த்திக்கும் ஹனிமூன் நல்லபடியாக கொண்டாடிவிட்டு வருவார்களா? அனு ஆசைப்பட்டது போல அவள் கை நிறைய வளையல் போட்டு அவளுக்கு சீமந்தம் நல்லபடியாக நடக்குமா? கனகவள்ளி ஆசைப்பட்டது போல அணுவின் குழந்தையை அவள் கை நிறைவாக அவள் வாங்குவாளா? இது அனைத்தையுமே நம்ம பொறுத்தது தாங்க பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜன்னத். நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? பாய். Thank you for watching.